இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திவாகர் வந்து இப்போ கடைசியாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ப்ரெஸ் மீடியாவை வந்து கோபமாக பேசியிருக்காரு. முதல்ல வந்து அந்த மீடியாவில் இருக்கவர் வந்து அவர் வந்து கோபமாக பேசியிருக்காரு. வா போ ஏய் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையில் பேசியிருக்காரு. ரொம்ப கிண்டல் பண்ணியும் பேசியிருக்காரு. நான் வந்து திவாகருக்கு அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசலைங்க, நான் வந்து பொதுவாக பேசுகிறேன். நான் பொதுவாக ஒரு வீடியோவில் வந்து இப்போ ஒரு 95% வந்து கமாண்டு வந்து அவரை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி, அசிங்கமாக பேசுகிற மாதிரி எல்லா கமாண்ட் அது மாதிரி தான் பண்ணுறாங்க. என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ ஒரு வீடியோ இப்போ யூடியூப் சேனலில் வந்து ஒரு வீடியோ பார்க்குறோன்னா அவரோட முகம் ஃபோட்டோ இருக்கும். பிடிக்காதவங்க எதுக்கு வந்து அவர் வீடியோ பார்க்கணும், அவர் பார்த்துட்டு எதுக்கு கமெண்ட் பண்ணணும், திட்டணும், கிண்டல் பண்ணணும், எதுக்கு தேவையில்லை? இப்போ அவர் முகத்தில் அந்த ஃபோட்டோ இருக்கும் அந்த யூடியூப் சேனல் வீடியோவில், அதை பார்த்துட்டு தள்ளிட்டு போயிடலாமே. பிடிக்காதவங்க எதுக்கு அவரை போய் பேசிக்கின்னு கிண்டல் பண்ணிக்கின்னு? அதே போல் மீடியாவில் இருக்கவங்க வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு நிறைய பேர் போயிருக்காங்க, நிறைய சேனல்லேருந்து போயிருக்காங்க. இப்போ நீங்களே வளர்த்து விட்றீங்க அவரை, திட்டவும் திட்டுறீங்க, கிண்டலும் பண்ணுறீங்க, எதுக்கு அது? இப்போ உங்களுக்கு இப்போ அவர் வந்து வளர்றது பிடிக்கல, அவரை பற்றி பேசக்கூடாது அப்படின்னா அவர்கிட்ட ஏன் நீங்கள் போகிறீங்கன்னு கேட்குறேன் நான். அவர் பாட்டுன்னு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் எல்லாமே போகிறதுனால தான் இப்போ வந்து பேசுகிறீங்க, அப்புறம் வந்து கிண்டல் பண்ணுறீங்க. அவர் வேலையை உண்டு, அவர் பாட்டு போயிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து ஒருத்தர் பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடணும். நீங்கள் தான் திவாகரை பெரிய ஆளை ஆக்கி விட்டுறீங்க, பெரிய ஆள் ஆக்கியும் விட்டுறீங்க, கிண்டலும் பண்ணுறீங்க. அது எந்த விதத்தில் சரின்னு சொல்லுங்கள். அவரை யாருக்கும் பிடிக்கலன்னா பிடிக்காதவங்க அவர் வீடியோவே பார்க்காதீங்க. எதுக்கு பார்த்துட்டு தேவையில்லாம கமெண்ட் பண்ணின்னு கிண்டல் பண்ணிக்கின்னு அசிங்கம் பற்றிக்கின்னு. நான் இவருக்கு சப்போர்ட்டு பண்ண பேசணும்னு சொல்லிட்டு பேசலை, பொதுவாக பேசுகிறேன்.